இறைவனை பாட பாட. எனக்கு பாட தெரியல, சரி, அப்ப நான் என்ன பண்றது? பாடுறவங்களையாவது கேளுங்க, அவங்களுக்கு இம்சை கொடுக்காது, அதுவே பெரிய புண்ணியம். அததான் சொல்றாரு சாமி. இந்த 4 வரியில சாமி என்ன சொல்றாருன்னா, நான் இவ்வளவு நேரம் பாடினேன், உங்களுக்கு என்ன புரிஞ்சதோ தெரியல. இதுல என்ன சொல்றாருன்னா, நீ ஒரு புண்ணியம் பண்ணணுமா, இறைவனை பாடு. நீ ஒரு பாவம் பண்ணணுமா, இறைவனை பாடாத. இறைவனை பாடாத நேரம்லாம் நாம பாவம் பண்ற நேரம், இறைவனை பாடும் நேரம்லாம் நாம புண்ணியம் செய்யற நேரம். அப்போ பாட தெரியலையேன்னு வருத்தப்பட வேண்டாம், பாட முடியலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். இந்த பாட்டை காதால கேட்டாலே உங்களுக்கு எல்லாம் புண்ணியம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, இந்த அருளை வாங்கி கொடுத்த அடியார்கள் சொல்றாங்க. அவங்களுடைய வாக்கெல்லாம் இறைவனுடைய அருள் வாக்கு. இந்த அருள் வாக்கு படி நாம நடந்தோம்னா நாம இந்த பிறவியினுடைய பயனை நிச்சயமா அடையலாம். அடுத்த 4 வரி பாட்டுக்கு போலாமா? அடுத்த 4 வரி பாட்டுல என்ன சொல்றாருன்னா, இறைவனுடைய திருமேனி அழக வர்ணிக்கிறார். இப்படி பாடினா என்ன கிடைக்கும்னா, இறைவனுடைய அந்த உருவ திருமேனி நம்ம கண் முன்னாடி நிற்கும். அப்படிப்பட்ட திருமேனி எப்படி இருக்கும்? 4 வரியில பாட்டு போயிட்டாங்க. நாமெல்லாம் சாமி பார்த்தா என்ன திருமேனி எப்படி இருக்குன்னு வாயால சொல்ல முடியல, கண்ணால பாக்குறோம், மனதுனால என்னென்னவோ கற்பனைகள் ஓடுது, ஆனா வார்த்தையால வெளியில வரல. ஆனா சாமியினுடைய உருவ திருமேனிய வாயால பாடி நமக்கு மனதினால நிக்க வைக்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய உயர்ந்த பாடலா இருக்கும். அந்த பாடலை இப்போ பாடுறேன். ஆகிரி பஞ்சம் தானே.
இது ஒரு அற்புதமான ராகம். இந்த ராகத்தை எல்லாம் நீங்க காதால கேட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு இந்த பாடல்ல ஒரு ஈர்ப்பு வரும். ஏதோ செயல் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி இருந்தா அது மனதுல நிக்காது. இந்த இசையினோட நாம கூட்டி இந்த பாடல்களை பாடுகின்ற பொழுது நிச்சயமாக அந்த இறைவனுடைய தன்மை நமக்கு வெளிப்படும்.